ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜயோட வீட்டில் குடுத்தனை விட்டுருக்கிற ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லுவாங்க, என்னங்க எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த அப்பா இந்த பொண்ணு அடிக்கடிக்கு வந்து விஜயை வந்து வந்து பார்த்துட்டு போகிறா, விஜய்க்கு பிடிச்சதை எடுத்துன்னு வந்து ரூமில் வச்சுட்டு போகிறா, எனக்கு ஒன்றுமே புரியலன்னும் போது என்ன ஓடி எனக்கே பயமாக இருக்குது, பேசாத விஜயும் காவேரியும் வீட்டை காலி பண்ணிட சொல்லலாமான்னும் போது, ஐயோ விஜய் ரொம்ப நல்ல பையன், காவேரியோட குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பம், என்ன தான் நடக்குதுன்னு தெரிலையே, ஆனால் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாத இருந்தால் நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இந்த காவேரிக்கு வேறு கல்யாணம் ஆகிட்டு இருக்குது, அதை நினச்சி தாங்க எனக்கு பயமாக இருக்குன்ட்டு இங்கே மாமியும் மாமாவும் வந்து ரொம்ப ஃபன் பண்ணின்னு இருக்கிறாங்கங்க. உடனே விஜய் வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே நுழைவார். நுழைஞ்சோடனே, என்ன மாமி என்ன சமைச்சிருக்கிறீங்க போது, நாங்கள் என்னடா அம்பி சமைச்சோம், உனக்கு தான் சுட சுட டிஃபன் மேலே காத்துன்னு இருக்குடானோ. அப்படியா, என்ன டிஃபன் என்னமோ, நீ போய் டிஃபனை திறந்தா தான்டா தெரியும், எங்களுக்கு என்னடா தெரியும் உடனே, சரி சரி மாமி நீங்கள் சாப்பிட்டு பத்திரமா படுங்க, நான் போய் சாப்பிட்றேன்ட்டு விஜய் அப்படியே மேலே போகும்போது மாமா பின்னாடியே போவார். என்ன மாமா? இல்லை விஜய், உங்கள்கிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும் விஜய்.